தொழில் நல்லபடியாக நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு சார். அதுக்கு முன்னாடிலாம் நிறையா பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ லேபர் கட்டுப்படி ஆகாத காரணத்தினால எல்லாருமே மாறி போயிட்டாங்க. அதனால இப்போ நான் மட்டும்தான் இதை செஞ்சுக்கிட்டு எனக்கு இந்த கல்யாண ஆர்டர்ஸ்லாம் கிடைக்கிறதுனால நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் நான். எல்லாம் படித்தவங்க தான் வந்து எல்லாம் இந்த மீண்டும் இந்த தொழில் மேலே ஆர்வமாக கற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த கலை வளர்கிறதுக்கு எங்களுக்கு இன்னும் நல்லபடியாக இது பண்ணாங்க. இந்த புவிசார் குறியீடுலாம் கிடச்சா இன்னும் எங்களுக்கு தஞ்சைக்கு பெருமையாகவும் இருக்கும், இந்த தொழிலுக்கு ஒரு மதிப்பு மரியாதையோடு இருக்கும்.
இயல், இசை, நாடகம் என கலைகள் மட்டுமல்லாமல் கலைப்பொருட்களை உருவாக்குவதிலும் தஞ்சாவூருக்கென்று தனி பெருமை உள்ளது. தஞ்சையை தலைநகராக கொண்டு ஆண்ட சோழர்கள், நாயக்கர்கள், மராட்டியர்கள் காலகட்டத்தில் பல்வேறு கலைகளும் கலைப்பொருட்களும் தோன்றின. அதில் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் ஓவியம், கலைத்தட்டு, வீணை, நெட்டி வேலைப்பாடு, சுவாமிமலை ஐம்பொன் சிலைகள், நாச்சியார் கோவில் குத்துவிளக்கு, திருப்புவனம் பட்டு, நரசிங்கம்பேட்டை நாதஸ்வரம் ஆகிய கலைப்பொருட்களுக்கு புவிசார் குறியீடும் கிடைத்துள்ளது. அந்த வகையில் தஞ்சாவூர் கண்ணாடி கலை பொருளும் தஞ்சையின் முக்கிய சிறப்புகளில் ஒன்றாக இருக்கிறது. தஞ்சாவூர் கண்ணாடி கலைப்பொருள்கள் என்பது மராட்டிய மன்னரான இரண்டாம் சரபோஜி காலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டன. இதனால் கோயில் பள்ளியறை மண்டபம், பல்லக்கு, பூரண கும்பம், தாம்பூல தட்டு, வீடுகளில் பூஜை மண்டபம், குடம், கூம்பு, சந்தன கிண்ணம், குங்குமச்சிமிழ், நகைப்பெட்டி, அரசாணி பானைகள் போன்றவற்றிலும் கண்ணாடி துண்டுகளை பயன்படுத்தி வேலைப்பாட்டுடன் கூடிய கலைப்பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன.
தஞ்சாவூர் பூர்ண கலசம், குங்கும சிமிழ், பருப்பு தேங்காய் கூடு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸு குங்குமச்சிமிழ் நிறைய கல்யாண வைபவங்களுக்கு கொடுப்பாங்க. கல்யாண வைபவங்களுக்கு கொடுப்பாங்க. அதே சமயத்தில் 60, 80, 90 கல்யாணம் பண்ணுறவங்க அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி பிளேட்லாம் வாங்கி கொடுத்து நல்லா விமர்சனமாக செஞ்சுக்கிட்டு தான் இருந்துக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
இந்த அரிய கைவினைப் பொருளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க தஞ்சையில் தற்போது ஒரே ஒரு கைவினை கலைஞர் செல்வராஜ் மட்டுமே உள்ளார். சுமார் 45 ஆண்டுகளுக்கு மேல் கண்ணாடி கலை பொருட்களை தயாரித்து வருகிறார்.
தொழில் நல்லபடியாக நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு சார். அதுக்கு முன்னாடிலாம் நிறையா பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ லேபர் கட்டுப்படி ஆகாத காரணத்தினால எல்லாருமே மாறி போயிட்டாங்க. அதனால இப்போ நான் மட்டும்தான் இதை செஞ்சுக்கிட்டு எனக்கு இந்த கல்யாண ஆர்டர்ஸ்லாம் கிடைக்கிறதுனால நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் நான். காம்ப்ளிமெண்ட்டு, கல்யாணம், ரிட்டர்னு, போக்குவரத்து எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க சார். இது இன்னும் மேன்மை அடையிறதுக்காக தான் கவர்மெண்ட்டில் ஒரு 55 பேருக்கு ட்ரைனிங் சென்டர் கொடுத்து மீண்டும் இன்னும் ஒரு 10 நாளைக்கு ஏற்பாடு பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த கைவினைப் பொருட்களை அழிவிலிருந்து காப்பாற்றும் வகையில் அரசு சார்பில் 55 பேருக்கு கைவினை கலைஞர் செல்வராஜ் மூலம் பயிற்சி வழங்கவும் ஏற்பாடு செய்தது. தற்போது அவர்கள் இத்தொழில் குறித்த பயிற்சியிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
மியூசியத்தில் நடத்துனாங்க. எல்லாம் படித்தவங்க தான் வந்து எல்லாம் இந்த மீண்டும் இந்த தொழில் மேலே ஆர்வமாக கற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த கலை வளர்கிறதுக்கு எங்களுக்கு இன்னும் நல்லபடியாக இது பண்ணாங்க. இந்த புவிசார் குறியீடுலாம் கிடச்சா இன்னும் எங்களுக்கு தஞ்சைக்கு பெருமையாகவும் இருக்கும், இந்த தொழிலுக்கும் ஒரு மதிப்பு மரியாதையோடு இருக்கும்.
வணக்கம், நான் தஞ்சாவூர். என் பேர் பத்மலாவண்யா. நான் வந்து அட்வொகேட்டாக இருந்தாலுமே நம்ம படிச்சிருக்கோம் படிக்கல அப்படின்றதெல்லாம் அடுத்த விஷயம். இந்த கலை வந்து நம்ம தஞ்சாவூரோட கலைன்றதுனால அது அழியக்கூடாதுங்கிறதுனால எங்களோட ஒரு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 பேர் லேடிஸ் வந்து நாங்கள் செய்யணுன்ற ஒரு இன்வால்மெண்ட்டோட வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த நிலையில் தமிழ்நாடு கைவினைப் பொருட்கள் மேம்பாட்டுக் கழகம், தஞ்சாவூர் கைவினை தொழிலாளர்கள் கூட்டுறவு குடிசை தொழில் சங்கம் ஆகியவை மூலம் புவிசார் குறியீடு பெற அரசு வழக்கறிஞரும் புவிசார் குறியீடு ஒருங்கிணைப்பாளருமான சஞ்சய் காந்தி புவிசார் குறியீடு பெற விண்ணப்பித்துள்ளார்.
இது கிடச்சிச்சின்னா நல்லது தான் எங்களுக்கு. அடுத்த லெவலுக்கு நல்லாயிருக்கும். இது கற்றுக்கிறதுக்கு உள்ள சூழல்லாம் இருக்குங்களே. இது தொழில் மேன்மை அடையிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது சார். இது.
இந்த கலை அப்படின்றது வந்து நம்ம தஞ்சாவூரோட ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான கலை. இதுக்கு கண்டிப்பாக அரசாங்கம் ஜிஐ வந்து கண்டிப்பாக கொடுக்கணுன்றது என்னோட மிக தாழ்மையான வேண்டுகோள் எனக்கு.
தஞ்சையில் ஏற்கனவே புவிசார் குறியீடு பெற்ற 10 பொருட்கள் மற்றும் தமிழகத்தின் மொத்தம் 19 பொருட்களுக்கு வழக்கறிஞர் சஞ்சய் காந்தி புவிசார் குறியீடு கிடைக்க முக்கிய காரணமாக இருந்தது குறிப்பிடத்தக்கது.